நண்பட தாக்கோ அங்க வச்சு நண்பட

உடம்பு <laughs> ரொம்ப <laughs> அப்படி இல்லா இருக்கு சோறு பரோட்டா போண்டா பத்தி இட்லி தோசை சாப்பிட்டு புடிக்கிடா இல்ல அப்படி இல்ல ஒரு மாதிரி இருக்கு பத்து பேருக்கு அந்த மாதிரி இருக்குது

ஐயோ கடவுளேடா கேட்டியே ஏய் அதாண்டி பேக்கு எவடியா எந்த இஸ்கூலுக்கு போய் போச்சுங்க எந்த இடத்துல போச்சு இருக்குதா இல்லையா அதுதான் காப்பிடாது சொல்ல மாறினு ஒரு கரெக்டாக கடையில் சொல்லுறான் தெளிவா என்னடி இந்த மட்டும் கண்ட்ரா கூப்பிட்டு வர இதாமென்ட்றான் அவன் கெண்ட சொல்கிறான் இது பேக்கு ஆமாம் பார்க்கு பேக் அப்போ அப்படி பாட்டில போறோமே கையில் அது

ஏய் மஞ்சள் ஆறிடாதே மஞ்சள் ஆறிடாதே ஏய் ஏய் சார் பரால இருக்குடா நான் போனா தான் உங்களுக்கு நான் வர பாச்சனாலிச்சோ பத்த